وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்திற்குரிய பெரியோர்களே, தோழர்களே, சிறுவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் வாழ்க்கையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டுள்ள கலிமா, இந்த கலிமாவை சரியான முறையிலே புரிந்து அதை நடைமுறைப்படுத்தி அதை சொல்லால் செயலால் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த தர்பியா, அதாவது உள தூய்மை மார்க்க கல்வி வகுப்பு மற்றும் மார்க்க தர்பியத் நிகழ்ச்சியிலே சிறந்த ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளும் நோக்கத்திலே கூடியிருக்கின்றோம். இந்த பாக்கியத்தை தந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன், தபூ தாபீன் மற்றும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் ஸலவாத்தும் என்ன உண்டாகட்டுமாக. கணியத்திற்குரியவர்களே, சுருக்கமான முறையிலே உங்களுக்கு அதிகமாக நான் பேச இன்ஷா நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏறக்குறைய கடைசியிலே உங்களுக்கு முன்னால் பேசிய ஷேக் இன்றைய அனைத்து நிகழ்ச்சியுடைய சாராம்சம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கடைசியிலே உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட நம்முடைய ஆசிரியர் ஷேக் நூருல் ஹுதா சாஹிப் அவர்கள் அருமையான விஷயங்கள். மார்க்கம் என்பது அதாவது அதை நாம் தியாகம், இந்த தியாக விஷயத்திலே பல்வேறு சம்பவங்கள் மூலமாக பல்வேறு செய்திகளை சொன்னார்கள். அதை முறைப்படி உள்ளங்களில் பதிய வைத்துக் கொண்டாலே இன்றைய நிகழ்ச்சியுடைய சாராம்சம் எல்லாம் அதில் இருக்கிறது. இருந்தும் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் கீழ் சுருக்கமான ஒரு சில வார்த்தைகளை கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை எல்லோருக்கும் தரமாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், இந்த மார்க்கம் எல்லோருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மார்க்கம் கிடைக்கும். முதலிலே நாம் நம்முடைய உள்ளங்களில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த மார்க்கம் அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் நம்மை நாடி இருக்கிறான். இருபத்தி ஐந்தாவது பத்தாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம். அல்லாஹ் உங்களை அமைதி இல்லத்தின்பால் அழைக்கிறான். அல்லாஹ் எல்லோரையும் அமைதி இல்லத்தின்பால் அழைக்கிறான், சொர்க்கத்தின்பால் அழைக்கிறான். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வயஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம், தான் நாடியவர்களை மாத்திரம் நேர்வழியில் செலுத்துவார். அல்லாஹ் நம்மை நாடிக்கிறான், குறிப்பாக உங்களை நாடி இருக்கிறான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் இது அல்லாஹ் நம்முடைய நாட்டம். அல்லாஹ் நம்மை நாடியிருக்கிறான், நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். அடுத்தபடியாக இரண்டாவது முக்கியமான விஷயம், நாம் இந்த மார்க்கத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம்? கலிமாவை சொல்லிவிட்டு இந்த மார்க்கத்தில் வருகிறோம். அல்லாஹ்விடத்திலே உடன்படிக்கை செய்கிறோம். வணங்கு வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர அறவே யாரும் இல்லை என்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையும் தூதரும் ஆவார்கள் என்ற விஷயத்தை நாம் முழுமையாக மனதுடன் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த கலிமாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, வெறுமனே ஒருத்தர் அரபியிலே கலிமா சொல்லிட்டா மட்டும் முஸ்லீமாக முடியாது. இந்த விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டுள்ள வார்த்தை இருக்கிறதே சாட்சி, அதாவது ஏகத்துவத்தை சாட்சி பகர்தல், ஏகத்துவத்தை சாட்சி சொன்ன இல்லையா? இது வெறுமனே கலிமா சொல்லிட்டா மட்டும், அரபியிலே கலிமா சொல்லிட்டா மட்டும் ஒருத்தர் முஸ்லீமாக முடியாது. அந்த கலிமாவுக்கு மூணு முக்கியமான கடமைகளை செய்யணும். ஒண்ணு, இந்த கலிமாவை நாவால் மொழிவது. என்ன செய்யணும்? அதை நாவால் மொழிய வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதை நாவால் மொழிவது. முதலாவது இந்த வார்த்தையை நாவால் மொழிகிறோம். இரண்டாவது கடமை என்ன? அதனுடைய பொருளை விளங்கி உள்ளத்தால் அதை உண்மைப்படுத்த வேண்டும். என்ன பொருள் அதுக்கு? வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர அறவே யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி கூறுகிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையும் தூதரும் ஆவார்கள். அப்ப இந்த கலிமாவுடைய பொருளை விளங்கி உள்ளத்தாலும் ஏற்கணும். வெறும் நான் கலிமா சொல்லிட்டேன், நான் ஜும்மா மட்டும் தொழுதா போதும், ரம்ஜான் மட்டும் தொழுதா போதும், இந்த மாதிரி நிகழ்ச்சியில மட்டும் சில விஷயங்களை செஞ்சுட்டா போதும், எப்போ ஒரு முறை எங்கேயாவது ஒரு ப்ரோக்ராம் போய் வந்துட்டா போதும், இது இஸ்லாம் அல்ல. முதல் உள்ளங்களில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது என்ன? அந்த கலிமாவை உள்ளத்தால் ஏற்க வேண்டும். உள்ளமும் அதுக்கு சாட்சி சொல்லணும். உண்மையிலே வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், உதவி தேடப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், பயப்படப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், நேசிக்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், ஆதரவு வைக்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான். எல்லா நன்மைகளும் அல்லாஹ்வுக்கே. அவன் ஒருவன் தான் எல்லாவற்றையும் செய்கிறான். அவன் ஆக்கிறவன், அழிப்பவன், பாதுகாவலன், அனைத்தையும் செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். வணங்குவதற்கு தகுதியானவன் அவன் தான். அப்ப இந்த மாதிரி உள்ளத்தால் அதை என்ன செய்யணும்? சாட்சி சொல்லணும். இரண்டாவது. மூணாவது கடமை என்ன? உள்ளத்தால் நாவாலும் ஏற்றுக்கொண்டோம், உள்ளத்தாலும் சாட்சி சொல்லி சொல்லிவிட்டோம். இதோடு நம்முடைய வேலை முடியவில்லை முடிவதில்லை. மாறாக நடைமுறை ரீதியாக அந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அமல்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும். அந்த நடைமுறையிலே முதல் முதல் நடைமுறை என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய இரண்டாவது முக்கியமான தூண் அதான் தொழுகை. தொழுகை இல்லைன்னா முஸ்லிமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை மார்க்கத்துடைய அடிப்படை அஸ்திவாரம். தொழுகை என்பது மார்க்கத்துடைய என்ன இருக்கும் ஒரு தூண். இந்த தொழுகை இல்லை என்றால் மார்க்கமே இல்லை என்று சொல்லிட்டாங்க. தொழுகையின் மூலமாக என்ன கிடைக்கிறது? ஒரு முஸ்லிம் மீது ஐ வேளை தொழுகை கடமை. சுருக்கமா சொல்லிக்கிட்டே போவேன். இது ஹதீஸ்ல வருகிறது. ஒருவர் அஞ்சு வேளை தொழுகை சரியா கரெக்டா தொழுதுட்டு வந்தா ஆட்டோமேட்டிக்கா அவருடைய பாவங்கள் மன்னிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் மன்னி அல்லாஹ் மன்னிச்சிடுவான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது, தினந்தோறும் ஐ வேளை அதிலே குளிக்கிறீர்கள், உங்களுடைய உடல்ல அழுக்கு இருக்குமான்னு கேக்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் நபித்தோழர்கள் என்ன பதில் சொன்னாங்க? ஆ, கண்டிப்பா கொஞ்சம் கூட அழுக்கு இருக்காது. அதே போல்தான் ஐ வேளை தொழுகை. ஐ வேளை தொழுகை தொழுவதன் மூலமாக நம்முடைய எல்லா பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன சொன்னார்கள். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இந்த தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்கிறோம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறோம். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை தொழுகை மூலமாக ஏற்றுக்கொள்கிறான், அந்த தேவையை பூர்த்தி செய்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் ஐவேளை தொழுகை தொழுவார்கள். இருந்தும் அந்த கஷ்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக உடனே தொழுகையின் பக்கம் விரைவார்கள். சொல்வார்கள், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், நித்திய ஜீவனே, என்றென்றும் நிலையானவனே, உன்னுடைய அருளை கொண்டு உன்னிடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன், என்னுடைய தேவையை பூர்த்தி செய், என்னுடைய ஆபத்தை என்னுடைய கஷ்டத்தை நீக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்வாங்க. தொழுகை மூலமாக மனிதன் பாவங்களிலிருந்து விடுபடுகிறான். இருபத்தி ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை மானக்கேடான செயலை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கிறது. ஆக தொழுகையின் மூலமாக இறை நெருக்கம் கிடைக்கிறது, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறோம், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொழுகை இல்லை என்றால் இந்த மார்க்கமே இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வேணுமா? அல்லாஹ்வுடைய உதவி வேணுமா? அல்லாஹ்வுடைய கஷ்டத்தை நீக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய துயரத்தை துடைக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய வறுமையை நீக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய எல்லா தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமா? வாருங்கள், தொழுகையில் நீங்கள் தொழுகையோடு நெருக்கமாக இருங்கள். ஐவேளை தொழுகையை கட்டாயம் தொழுது கொள்ளுங்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகை, காலையுடைய தொழுகை, மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுபவன் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றார், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கின்றார். யார் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பானோ அன்று நாள் எல்லாம் நல்ல நாள் தான், அன்று நேரம் எல்லாம் நல்ல நேரம் தான். அன்று அவர் வீட்டிலே பரக்க, வீட்டிலே அல்லாஹ்வுடைய உதவி, வியாபாரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி, எல்லா இடத்திலும் அல்லாஹ்வுடைய உதவி, எல்லா கஷ்டங்கள் நஷ்டங்கள் நீக்கப்படும். எப்போ நாம் அல்லாஹ்வுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழுகையோடு தொடர்பு இருந்தால் தான் நாம் முஸ்லீமாக இருப்பதற்காக அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காஃபிருக்கும் முஸ்லிமுக்கும் வேறுபாடு காட்டப்படுகிறது. இறை நிராகரிப்பாளன் இறைவனை ஏற்றுக்கொண்டவன், ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? தொழுகை என்றார்கள். தொழாதவன் காஃபிர், தொழுபவன் முஸ்லிம் என்று தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், தொழாதவனுக்கு இஸ்லாத்துல பங்கே இல்லை. லா ஹஸ்ஸ ஃபில் இஸ்லாம் லி அஹதின் மன் தரக ஸலா. யார் தொழுகையை விட்டு விடுகிறானோ அவனுக்கு இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி, அதாவது சஹாபாக்கள், சஹாபாக்கள்லாம் யார் கூட சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே கல்வியை கற்றவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே சிறந்த ஒழுக்கத்தை கற்றவர்கள். அவர்களை பற்றி என்ன வருகிறது? சஹாபாக்கள் அதாவது உலகத்திலே சிறந்த படைப்புகள், அதாவது சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். நபிமார்களே கடைசியாக சோதிக்கப்பட்டவர்கள் கடைசி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த படைப்பு. அவர்களுக்கு பிறகு அவர்களுக்கு பிறகு சிறந்த பூமியிலே உயர்ந்தவர்கள், நபிகள் நாயகத்துக்கு பிறகு பூமியிலே சிறந்த பண்புள்ளவர்கள், உயர்ந்தவர்கள், அல்லாஹ்வால் பாராட்டப்பட்டவர்கள், அல்லாஹ்வால் புகழப்பட்டவர்கள், ரலியல்லாஹு அன்ஹும் வரசு அன்ஹு என்ற வார்த்தை அவர்கள் அவர்களால் புகழப்பட்டவர்கள். அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ்வுடைய திருப்தி அவர்கள் கிடைத்து விட்டது. அதே போல அவர் அல்லாஹ் அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்கள் மார்க்கத்திற்காக வாழ்ந்தவர்கள், இறைவனுக்காக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முழுமையாக பேணி பாதுகாத்தவர்கள். அவர்கள் ஒருவேளை தொழுகை மிஸ் ஆயிட்டா நாம் காஃபிர் ஆயிட்டோம்னு சொல்லி பயப்படுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அவர்களிடத்திலே மிக பெரும் பாவம் எதுவாக இருந்தது? தொழுகை விட்டு விட்டால் அவன் காஃபிராக மாறிவிடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு இருந்தது. தொழுகை விடுபவன் காஃபிர்களாக விடுவார் என்ற அச்சம் அந்த சஹாபாக்களிடத்திலே அவர்கள் ஒருவேளை தொழுகை அவன் மிஸ் ஆவார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, கடைசியாக நாம் இன்று நம்முடைய தேவையாக நிறைய விஷயங்கள் இருந்தது, ஆனால் நேரம் இல்லை. கடைசியில ஒரே ஒரு வார்த்தை ஹதீஸை சொல்லிவிட்டு, குறிப்பாக இன்று மனிதன் அல்லல் படுகிறான். மனிதன் அல்லாஹ்வின் மீது தவறான அவதூறுகளை சொல்றான், அல்லாஹ்வை தவறா பேசுறான், அல்லாஹ்வை தவறான வார்த்தையோடு கூப்பிடுறான். அல்லாஹ்விடமே என்ன செய்யறான்? என்ன அல்லாஹ் உனக்கு கண் இல்லையா? என்ன என்னை பார்க்க மாட்டேன், நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன், என்ன இவங்க எல்லாம் யாரும் நம்மளை கவலை என்ன, என்ன, என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க, இவங்க எல்லாம் யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, நான் முஸ்லீமா இருக்கிறேன், இவ்வளவு நாள் நான் முஸ்லீமா இருக்கிறேன், யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா? சரி, அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா? நான் அல்லாஹ் என்ன எனக்கு கொடுத்துட்டான், அல்லாஹ் நாம முஸ்லீமா இருப்போமே, இந்த மார்க்கத்துக்கு வந்திருக்கோம், என்ன கிடைச்சிச்சு நமக்கு, என்ன நான் எப்படிதான் இருக்கிறோம், எதுவும் கிடையாது, பணம் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, எதுவுமே இல்லையே, என்ன கொடுத்துட்டான் அல்லாஹ்? இந்த மாதிரி அல்லாஹ்வின் மீது அவதூறு சொல்லுவோம். எல்லாமே ஒரு பொதுவா முஸ்லிம்கள் பொதுவாகவே பலவீனமான நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வை தவறாக அவதூறு கூறுவாங்க, அல்லாஹ்வை பத்தி தவறா பேசுவாங்க. அவர்களுக்காகவே ஒரு ஹதீஸ் அல்லாஹ் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கூறியதாக ஒரு சிறந்த உபதேசம் பாருங்க. இந்த ஹதீஸை நாம் நடைமுறைப்படுத்திட்டோம் சொன்னா இம்மை மறுமை வெற்றி தான். இந்த உலகத்துடைய விஷயத்தையும் அல்லாஹ் சீராக்கி விடுவான். அதே போல அல்லாஹ் குர்ஆன்ல இதை பத்தி பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழுல சொல்றான், நீங்க ஆணாயினும் பெண்ணாயினும் யார் நம்பிக்கையோடு செயல்படுவார்களோ, ஈமான் கொண்டு கலிமாவை சொல்லிட்டு அந்த கலிமாவுடைய கடமை செஞ்சுட்டு யார் ஈமானோடு அல்லாஹ்வை நம்பி நடைமுறை அமல் செய்வார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே நான் நல்ல வாழ்க்கை தரேன்னு சொல்லி அல்லாஹ் வாக்களிக்கிறான். நீங்க ஈமானோட படைப்புகளை வணங்காம, ஷிர்கு செய்யாம, இணை வைக்காம அல்லாஹ்வை நம்பி தொழுது அல்லாஹ்வுக்காக நன்மை செய்தால் அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த உலகத்துடைய விஷயத்தை நான் பொறுப்பேற்கிறேன், உலக விஷயத்தை நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கிறேன், அதே போல் மறுமையிலும் அவருடைய செயல்களுக்கான கூலிகளை முழுமையாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த பதினாறாவது தொண்ணூத்தி ஏழு படிங்க. நீங்க படிச்சு பார்த்த பிறகு அதை நீங்க சொல்லுங்க, அதுல உங்களுக்கு என்ன படிப்பேன்னு சொல்லுங்க. அப்ப இதன் அடிப்படையில இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுகிறான். ஹதீஸை குதுசின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹதீஸ் வருது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்னா அல்லாஹ் கூறுகிறான் என்ற வார்த்தையோட ஹதீஸ் சொல்றது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுகிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே. நாம எல்லாம் யாருடைய பிள்ளைகள்? ஆதமுடைய பிள்ளைகள். உள்ள குல்லுக்கும் மின் ஆதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களிடத்திலே வேற்றுமை என்ன கிடையாது, உங்களிடத்திலே கருப்பர் வெள்ளையர் மீது எந்த விதமான பாகுபாடு கிடையாது, வெள்ளையருக்கு கருப்பர் மீது எந்த விதமான பாகுபாடு கிடையாது, அதே போல அரபியருக்கு அரபி அல்லாதவர் மீது எந்த விதமான பாகுபாடு கிடையாது, வேறுபாடு கிடையாது, அரபி அல்லாதவருக்கு அரேபியர் மீது எந்த விதமான பாகுபாடு கிடையாது. ஆனா இறையச்சத்தால் தான் பாகுபாடு காட்ட முடியும். யார் இறைவனுக்கு பயப்படுறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க. இப்ப அந்த அடிப்படையில இந்த ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறியதாக சொல்றாங்க, ஆதமுடைய மகனே, நீ எனக்கு செய்ய வேண்டிய கடமை சரியா செய், இபாதத்தை சரியாக செய், தஃபர்ரக் லி இபாதத்தி, என்னுடைய வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் நிறைவேற்று. அம்லஉ சத்ரக கினன், நீ அப்படி செய்தால் நான் உன்னை தேவையற்றவனாக ஆக்கி விடுவேன். நீ யாரிடமும் கையேந்த மாட்டாய், நீ யாருடைய உதவி எதிர்பார்க்க மாட்டாய். அவர் செய்வார், இவர் செய்வார், அவர் செய்வார், யாரை எதிர்பார்க்க மாட்டான், யாரை எதிர்பார்க்க மாட்டாய், யாரை எதிர்பார்ப்பாய்? அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்வான். வணக்க வழிபாடுகளை சரியான முறையில செய்ய நான் உனக்கு போதுமான அளவு உணவு கொடுக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் கூறியதாக, உன்னை பிறருடைய தேவையிலிருந்து பாதுகாத்து விடுவேன், உனக்கு போதுமான அளவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீ யாரிடமும் கையேந்த மாட்டாய், உன்னை தேவையற்றவனாக ஆக்கி விடுவேன். அம்லஉ சத்ரக கினன். பிறகு சொல்கிறார் அல்லாஹ் சொல்கிறான், வ அசுத்த ஃபக்ரக், உன்னைய வறுமையும் நீக்கி விடுவேன். வறுமைக்கு நான் கொடுக்க மாட்டேன், வறுமையும் நீக்கி விடுவேன். ஆனா இது ரெண்டு விஷயம், நாம இபாதத்தை சரியான முறையில் செஞ்சோம்னு சொன்னா நாம யாருக்கும் புல யார்கிட்ட போய் புலம்ப மாட்டோம். அல்லாஹ் பார்த்துக்குவான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இவர் செய்வாரு, அவர் செய்வாரு, அவர் எவரும் எவரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் நமக்கு போதுமான அளவு உணவு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது ஒண்ணு. அதே போல வறுமையும் நீக்கி விடுவான், வறுமைக்கு இடம் கொடுக்க மாட்டான். அதே ஹதீஸ் ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுகிறான், நீ இபாதத்தை சரியான முறை செய்யலைன்னா, பெயர் தாங்கி முஸ்லிமா இருந்தா தொழாக்கட்டி, தொழுகையில் எந்த விதமான அக்கறை இல்லாட்டி, தொழுகையில் அலட்சியம் இருந்தால், வணக்க வழிபாடுகளை சரியான முறை செய்யாவிட்டால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? மலஅத்து யதைக ஷுகுலா, உலக வேலை கொடுத்துருவேன் உனக்கு. உலக வேலை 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 வேலை, காலை மாலை இரவு எல்லாம் வேலை தான். ஆனா இபாதத்துக்கு நேரமே கிடையாது. என்னப்பா ஏன்பா தொழுல? அச்சரத்து எனக்கு நேரம் இல்லை, எனக்கு சரியா இருக்கு, வியாபாரம் சரியா இருக்கு, கடை வியாபாரம் சரியா இருக்கு, தொழில் சரியா இருக்கு, கம்பெனிக்கு போனோம், எல்லாம் சரியா இருக்கு, எனக்கு நேரமே இல்லை தொழுகிறதுக்கு. அப்ப அதுக்கு சரிப்பா, நீ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய, உனக்கு என்ன லாபம்? ஏதாவது லாபம் இருக்குதா? பரவாயில்லையா? அதுதான் பரவாயில்ல. நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ வேலையில இருக்கிறிய, தொழில இருக்கிறிய, வியாபாரத்துல இருக்கிறிய, என்ன சம்பாதிச்ச? இல்ல அது நஷ்டத்தை தான் ஓடிட்டு இருக்கு, என்னமே இல்ல அது. அப்ப இதான் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுகிறான், உன்னை உலக வேலையை கொடுத்துருவேன், வறுமையும் நீக்க மாட்டேன். இதான் ஹதீஸ், சரியான ஹதீஸ். எனவே கணியத்துக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ளோம். இந்த மார்க்கத்திற்கு செய்ய வேண்டிய கடமையிலே முதல் முக்கியமான கடமை தான் தொழுகை. இந்த தொழுகை எங்கிருந்தாலும் நாம் நேரத்தோடு தொழுதால் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், வியாபாரத்தை உதவி செய்வான், குடும்பத்தை உதவி செய்வான். அல்லாஹ் நெருக்கம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். நாம் எந்த விதமான கஷ்டத்தில் அல்லாஹ் வைக்க மாட்டான். அதே போல நாம் இந்த விவாதத்தை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை சரியான முறையில் செய்யவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய உதவி நாம் எதிர்பார்க்க முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை உறுதியாக வைப்பானாக. இந்த மார்க்கத்தை முறைப்படி ஏற்றுக்கொண்டு நாம் இருக்கிறோம். இந்த மார்க்கத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி தொழுகைகளை சரியான முறையில் தொழுது வல்ல இந்த இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சிறந்த முறையிலே சொல்லால் செயலால் எடுத்துரைக்கக்கூடிய நல்லவர்களாக ஆக்குவானாக. அல்லாஹ் நம்முடைய இந்த அமர்வை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.